வயசான காலத்துல வசமா மாட்டிட்டேன். உம்மால ஓடவே முடியாது. நான் சொல்றதை கேட்டே தீரணும். ஒரு விஷயம் என்னன்னா, எக்மோர் ஸ்டேஷன்ல இன்னைக்கு என் முதலாளி மாதிரியே ஒரு ஆளை பார்த்தேன். அவன் என்னடான்னா பைஜாமா ஜிப்பா போட்டு பால்கோவா வைக்கிற மாதிரி இருக்கான். நம்ம முதலாளியை பார்த்தா கோடீஸ்வரர் பேண்ட் கோட்டோட இருக்கார். இங்க முதலாளி ஒரு பொண்ணோட போறார், அங்க பைஜாமா ரெண்டு பொண்ணோட வர்றான். எனக்கு கன்ஃபியூஷன் வருமா வராதா? கன்ஃபியூஷன் வரத்தான் செய்யும். அப்புறம் அப்புறம் என்னடா, நேக்கு கையும் ஓடல காலும் ஓடல. நேரா அந்த பைஜாமாக்காரங்கிட்ட போய், ஏன் சார் நீங்க தான் எங்க முதலாளியா அப்படின்னு கேட்கலான்னு போறேன். அப்படின்னு தள்ளிட்டாப்ப. அதே துவனி. ஆமாண்டா நரசிம்மா, போடா, வேற வேலை இல்ல. என்ன சரி துப்பிட்ட? உமிழ்நீர் நிறைய இருந்தா இப்படியா?